தமிழகம் மது இல்லாத மாநிலமாக மாறுமா? தொல் திருமாவளவன் அவர்கள் 2ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மது தடை மகாநாடு நடத்துகிறார் பெண்களை வைத்து. மது தடை செய்யப்படுமா, மது இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறுமா என்றால் இந்த கேள்விக்கு அவரே பதிலாக இருக்க முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால், இதற்காக அவருக்கு ஸ்பான்சர் என்று சொல்லக்கூடிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள் SNJ மது ஆலை நிறுவனம் என்பது தெரிய வருகிறது. மது மூலமாக லாபம் பெறக்கூடியவர்கள் மதுவை நிறுத்துவார்களா? தமிழகத்தில் மது குடிப்பழக்கம் நிறுத்தப்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக நிறுத்தப்பட முடியாது என்பதுதான் அதனுடைய வரலாற்றுகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு தெளிவாக தெரிய முடிகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 11 டிஸ்லரிஸ் சாராய ஆலைகள், சாராயத்தை உற்பத்தி செய்யக்கூடிய 11 ஆலைகள் செயல்படுகின்றன. இந்த 11 ஆலைகளுமே மிகவும் சிறந்த ஆளுமைகளால் நடத்தப்படுகிறது. நீங்கள் ஆளுமைகள் என்று சொன்னால் மிகவும் தெரிந்தவர்கள், தமிழகத்தை ஆளக்கூடியவர்கள், தமிழகத்திலே வசதி வாய்ப்பு உள்ளவர்களால் நடத்தப்படுகிறது. இவர்கள் அனைவருமே தமிழக மக்களுக்கு அறிந்த முகமாக இருக்கிறார்கள். அவர்கள் மேடைகளிலே முழங்குகின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது தமிழகத்திலே மது வேண்டாம் என்று பேசுபவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பாராளுமன்றத்திலே கூட இதை பற்றி பேசுகிறார்கள். சில சமயங்களிலே தொல் திருமாவளவன் அவர்கள் கூட மத்திய அரசு மது ஒழிப்பை கொண்டு வந்தால் என்ன என்று கேட்கிறார். மதுவை கொண்டு வந்தது கருணாநிதி, தமிழகத்தை ஆண்டவர்கள். அதை போல தமிழகத்திலே ஆளுகின்றவர்கள் தான் மது ஆலைகளையும் நடத்துகிறார்கள். அதில் குறிப்பாக சில பேரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மிடாஸ் என்ற மது ஆலையை கார்த்திகேயன் கலியப்பெருமாள் என்பவரும் சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களும் நடத்துகிறார்கள். அதை போல SNJ டிஸ்லரியை கனிமொழி அவர்கள் நடத்துகிறார்கள். Kings India Chemicals Corporation TR Baalu நடத்துகிறார். அதை போல AM கல்ஸ் இதை போல எலியட், இது போன்ற நிறுவனங்களை ஒரு 3-4 நிறுவனங்களை ஜெகத் ரட்சகன் அவர்கள் நடத்துகிறார். இந்த நிறுவனங்கள் தான் அதிக அளவிலே தமிழகத்திலே மதுவை தயார் செய்து விற்பனை செய்கிறது. இதை போல நிறைய நாம் தொலைக்காட்சிகளிலும் வலைதளங்களிலும் விஜய் மல்லையா இந்தியாவை விட்டே கடன் வாங்கிவிட்டு ஓடிவிட்டார், அவர் இங்கிலாந்தில் இருக்கிறார் என்றெல்லாம் பேசுகிறோம். அப்படிப்பட்ட விஜய் மல்லையாவுடைய அந்த கிங்ஸ் அந்த டிஸ்லரி என்ற அந்த கம்பெனி அதுவும் பெரிய அளவிலே, யுனைடெட் பெர்வரிஸ் அதுவும் பெரிய அளவிலே பீர்களை தயார் செய்து விற்பனை செய்கிறது. அதை போல ஒரு கணக்கு 2023 2024ஆம் ஆண்டுக்கான டாஸ்மார்க்குடைய விற்பனை வருமானம் 45,866 கோடி என்பதாக கணக்கு சொல்லப்படுகிறது. அதிலே வாட்டுக்கு மாத்திரம் 30,000 கோடி கிடைக்குது. வாட்டுக்கு மாத்திரம் அந்த வாட்டு வரியாக சாராயத்தின் மூலமாக கிடைப்பது 30,000 கோடி. எக்ஸஸ் டியூட்டி, அதாவது வெளிநாட்டு மதுக்கள் என்ற பெயரிலே உள்நாட்டில் தயார் பண்றாங்களா, அது வெளிநாட்டில இருந்து இறக்குறாங்களா அப்படிங்கிறதுல அது ஒரு சந்தேகம் இருக்கு, அது வேற ஒரு கேள்வி. பட் அந்த எக்ஸஸ் டியூட்டியை 11,000 கோடி கட்டுறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு கணக்கு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. 15 வயசு குழந்தைகள்ல இருந்து தமிழகம் குடிப்பழக்கத்தை தொடங்கியிருக்கு. இன்னைக்கு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் 15 வயசுல இருந்து அதே 13% குழந்தைகளே குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை தமிழகத்திலே இருக்கிறது. இந்த நிலை இருக்கின்ற போது தொல் திருமாவளவன் மதுவை தடுக்க மகாநாடு நடத்துகிறார். இது நடைபெறுமா, நடக்குமா? இப்படியெல்லாம் செயல்படுத்த முடியுமா? மது ஆலை நடத்துபவர்களிடம் உதவி பெற்று மதுவை தடை செய்ய முடியுமா? பல விவாதங்களிலே பல மேடைகளிலே பேசப்படுகிறது, தமிழகத்திலே மது தடை செய்யப்பட வேண்டும், மதுவால் நடக்கும் தீமைகளை பற்றி பேசப்படுகிறது. ஆனால் மதுவை நாமே ஆளுகின்றவர்கள், விவரம் தெரிந்தவர்கள், பாராளுமன்றம் சென்றவர்கள், அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக பெருமளவிலே பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக பெரும் ஆலை முதலாளிகளாக, மது ஆலை முதலாளிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் முன் வந்தாலே போதும், தமிழகத்திலே சாராயம் இல்லாத, மது அல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க முடியும். இவர்கள் யாரும் அதை செய்ய தயாராக இல்லை. திமுக அரசும் அதற்கு தயாராக இல்லை. மேடைகளிலே பேசுகின்ற பொழுது முதல் கையெழுத்து மது ஒழிப்புத்தான் என்று பேசுகிறார்கள். அருமை சகோதரி கனிமொழி அவர்கள் பேசுகின்ற போது கூட இளம் விதவைகள் நிறைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்று பேசுகிறார். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அவர் ஏன் சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருக்கிறார் என்பது அவருக்கே தெரிந்த உண்மை. ஆகையால் தமிழகத்தை பொறுத்தவரை யார் போராட்டம் நடத்தினாலும் சரி, யார் மாநாடு நடத்தினாலும் சரி, அது அவர்களுடைய அரசியலுக்கு உதவியாக இருக்கும். எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறது, இவ்வளவு மக்கள் வருகிறார்கள், எனக்கு இத்தனை சீட்டுக்களை கொடுங்கள் என்று அவர்கள் பேரம் பேசுவதற்கு அது உதவியாக இருக்குமே தவிர மது ஒழிப்பு மகாநாடாக அது இருக்காது என்பதுதான் தமிழ் மாநில முஸ்லீம் லீகினுடைய கருத்து.